பதினெட்டாம் நூற்றாண்டில் சிவகங்கை மாவட்டம் கூடஞ்சாவடியில் பிறந்தவர்தான் குயிலி. தனது சிறுவயதிலிருந்தே ராணி வேலுநாச்சியாரின் அறிவாற்றலையும் வீரங்களையும் பற்றி தந்தையிடம் கேட்டறிவார். அரசியை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் நீண்ட நாட்கள் ஏக்கத்துடன் காத்திருந்து ராணியை சந்தித்ததாக கூறப்படுகிறது. பிறகு ராணி வேலுநாச்சியார் அவர்களின் மனதில் நம்பிக்கைக்குரிய தோழியாக இடம்பெற்று அரசியின் இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டார். கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிரான பிரச்சாரங்களில் பங்கேற்று பலமுறை வேலுநாச்சியார் அவர்களின் உயிரை காத்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் அந்நிய ஆதிக்கத்தை விரட்டியடிப்பேன் என ராணி வேலுநாச்சியார் எடுத்த சபதத்தை நிறைவேற்ற உயிர் தியாகம் செய்தவர் வீரத்தாய் குயிலி. இவரே முதல் பெண் தியாகியும் முதல் பெண் தற்கொலை போராளியும் ஆவார்.